உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
இவங்க வந்து அரசு அதிகாரியை அழைச்சிட்டு வந்து கட்சிக்காரங்க அரசோட நலத்திட்ட உதவிகள் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேருதான்னு கேட்குறாங்க. மக்களுக்கு இந்த அனுபவம் புரியுது. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதனால் அதிகாரிகளை அழைச்சிட்டு வந்து கட்சிக்காரன் கேட்கும்போது அப்பயே சந்தேகம் வருது சில பேருக்கு. அவங்க ஆதார்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்க, கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் நிறுத்திடுவோம். இது வந்து வெறும் அவதூறின் அடிப்படையில் இப்படி ஒரு பெட்டிஷனை ஒருத்தன் ஹைகோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. நாளைக்கு அது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அவன் கோர்ட்டு ஜெயிலுக்கு போவான். இப்போ இந்த பெட்டிஷனர் சொன்னது உண்மை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அவன் எவிடன்ஸோட தான் சொல்கிறான். அவன் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, எனக்கு ஓடிபி வந்து எடுத்து காமிச்சா என்ன பண்ணுவீங்க? இது எவ்வளோ பெரிய தப்புங்க. இந்த காரியத்தை எடப்பாடி பழனிசாமி சிஎம்மா இருந்து அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் திமுக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நேஷனல் மீடியாவில் இதை பேசி நெரேட்டிவை செட் பண்ணியிருப்பான். இது மிகப்பெரிய காரியம். ஏடிஎம்கே இருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. இதை ஒரு தெரு கொண்டு போயிருக்கணும்ல இந்த பிரச்சனையை. உறுப்பினர் சேர்க்கைன்ற போர்வேல இவர் collecting data, because data is the new oil. அது எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் முன்னாடி டேட்டா கையில் இருக்குன்னா இப்போ இந்த குறிப்பிட்ட தொகுதியில் இத்தனை இத்தனை பேர் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, அந்த தகவல் அவங்ககிட்ட இருக்குது, ஆனால் இன்னொருத்தங்கிட்ட இல்லைன்னா இருக்கிறவனுக்கு தானே அட்வான்டேஜ். திமுக காரங்கிட்ட இருக்குது, அண்ணா திமுக காரங்கிட்ட இல்லை, சீமான் கிட்ட இல்லை, விஜய் கிட்ட இல்லை, மூணு பேர்கிட்ட இல்லை, ஒருத்தங்கிட்ட இருக்குது. லெவல் பிளேயிங் ஃபீல்டே கிடையாது. டேட்டாவை அவன் வச்சிருக்கானோ அவன் தான் இந்த உலகத்தை ஆள முடியுதோ இல்லையோ அவன் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். நான் கேட்குறேன், இதை பிஜேபியோ ஏடிஎம்கே பண்ணியிருந்தா கூட இருக்கிற இடதுசாரிகளும் காங்கிரஸும் விசிகவும் வானம் வரைக்கும் குதிச்சிருப்பானுங்கல்ல. இப்போ பொத்திக்கின்னு உட்காந்துருக்காங்க, எதுவுமே நடக்காத மாதிரி பொத்திக்கின்னு உட்காந்துருக்காங்க. நாளைக்கு உங்க தலையில விடிய போகுதுங்க இது. நீங்க ஒன்றும் நிரந்தரமா அவன் கூட்டாளி கிடையாது. கூட்டணி மாறும்போது நீங்க மொத்தமா காலி.
அவங்களுக்கு என்ன,
இப்போ வாங்குற ரெண்டு சீட்டு வாங்க மாட்டான், அவங்களுக்கு என்னங்க இல்லை நஷ்டம். ஜெயிக்கிறது ரெண்டு, ஜெயிக்கிறது ரெண்டு, அது இல்லை ரெண்டுத்துக்கும் சைபருக்கு என்ன வித்தியாசம்?
அதுதான் அவங்க வெளியே வர போறாங்க, அவ்வளவுதான்.
திமுகவோட தொங்கு சதையா மாறி போன இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒரு லாபமும் கிடையாது. பேசுறதுதான் பெரிய பேச்சு. இந்த பாவத்தெல்லாம் நீங்க துணை போறீங்கல்ல.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், கடந்த வாரம் கூட நம்ம பேசியிருந்தோம் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ஓரணியில் தமிழ்நாடு, உங்களில் ஒருவன் போன்ற விஷயங்கள்லாம் எட்டு மாதத்திற்கு ஒன்பது மாதத்திற்கு முன்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுன்றது ஆளுங்கட்சியான திமுகவிற்கு இது பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றது. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற இந்த உறுப்பினர் சேர்க்கை விஷயம் திரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓடிபி வாங்குறாங்க, மொபைல் நம்பர் கேட்குறாங்க, டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் திமுகவில் நீங்கள் உறுப்பினர் ஆயிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்துருது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி வந்திருக்கு. நாங்கள் திமுகவில் இணையலை, அவங்க நம்பர் கேட்டாங்க, கொடுத்தோம், ஓடிபி வருது, சொன்ன உடனே திமுகவுடைய உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னு மெசேஜ் வருது அப்படின்னு. இது நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்காகவே போயிருக்கு. ஓடிபி வந்து கேட்குறாங்க அப்படின்னு டீட்டெயிலாம் கேட்குறாங்க. அதுக்கு இப்போ ஓடிபிலாம் கேட்காதீங்க, அதற்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்க்குறது? ஒரு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயம் அது திமுகவின் உறுப்பினராகக்கூடிய ஒரு விஷயமாக மாறுறது அப்படின்றத நீதிமன்றம் வந்து இப்போ கண்டித்து இப்போதைக்கு இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. இது திமுகவிற்கு என்ன செய்தி?
ஆமாங்க, இப்போ வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், டேட்டா தான் வந்து புள்ளி விவரங்கள். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல், data is the new oil. அதாவது வந்து இப்போ எண்ணெய் வளம் மிக்க நாடுகள் தான் உலகையே ஆள்கின்றன. எந்த நாடுகளிடம் எண்ணெய் அதிகமாக இருக்கோ அந்த நாடுகள் வந்து உலகத்தை ஆள்கின்றன. அல்லது எண்ணெய் வளம் மட்டுமே இருக்க நாடுகள் பேரரசுகளை கூட வந்து தன்வயப்படுத்துகின்றன. இப்போ வந்து வளைகுடா நாடுகளில் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்குது. அவங்க இந்த உலகத்தை ஆள்றதுக்கு காரணம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் தான். அதனால் ஒரு புதிய சொல்லாடல் என்னென்னா, ஆயில்ன்றது கொஞ்ச நாளில் காணாமல் போகும் வாய்ப்பு இருக்குது.
ம்
இப்போயே கூட அதோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு, பெரிய அளவில் குறையில. ஆனால் புதிய ஆயில், அதாவது புதிய செல்வம் எதுன்னா புள்ளி விவரங்கள். அதனால தான் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சொல்லாடல் data is the new oil அப்படின்ற. எல்லா விஷயத்துக்குமே இன்றைக்கி நமக்கு டேட்டா தேவைப்படுது, உங்களுக்கு தெரியாது இல்லை. அதுவும் இன்றைக்கி தேர்தல்கள் வந்து ரொம்ப விஞ்ஞான ரீதியாக வந்து முழுக்க முழுக்க வந்து புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் ஃபோக்கஸ்டாக டார்கெட்டடாக ஆடியன்ஸை அட்டாக் பண்ணி தான் வந்து கட்சிகள், பெரிய கட்சிகள் வந்து வாக்குகளை சேகரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வந்தது, அதுக்கு பிறகு மூணு தேர் பதினாலில் ஜெயிச்சது, அதுக்கு பிறகு பத்தொம்போது இருபத்தி நாலு ஜெயிச்சது. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் பல மாநிலங்களில் பிஜேபி ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் ஐயா மாநிலங்களில் அவங்க வெற்றி பெற்ற மாநிலங்கள்லேயும் தேசிய அளவிலையும் ம மக்கள் தொகை வாக்காளர்கள் குறித்த முக்கியமான தகவல்களை ரொம்ப ஃபோக்கஸ்டாக திரட்டினதோட விளைவு தான்றது எல்லாருக்குமே அறிஞ்ச விஷயம். இது சம்மந்தமாக நிறைய கட்டுரைகள், சில புத்தகங்கள் கூட எழுதப்பட்டிருக்கின்றன. நவ் அந்த பாலிசியை அப்படியே இன்னைக்கு திமுக காப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்
மோடியை பார்த்து பல விஷயங்களை திமுக செய்து, பிஜேபி பார்த்து செய்து நம்மளே பேசியிருக்கோம் நிறைய விஷயங்கள்.
ஆ
ஒரு ரோட் ஷோலேருந்து அதே மாதிரி வந்து தனிநபரை அங்கே மோடியை தூக்கி பிடிச்சா எங்கள் ஸ்டாலினை தூக்கி பிடிக்கிறது, ஆப்கி பார் சார் சௌ பார்னா இரநூத்தி முப்பத்தி நாலு வெல்வோம்ன்றது, இந்த மாதிரியான பல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். இதில் முக்கியமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வாக்காளர்களை பற்றின பல தகவல்களை திரட்டுறதும், திமுகவில் வந்து ரெண்டரை கோடி உறுப்பினர்களை சேர்க்கணுன்றாங்க.
ம்
இப்போ ரெண்டரை கோடி உறுப்பினர்களை சேர்க்கும்போது அவங்க பற்றின டேட்டாவை வாங்குறது. இப்போ என்ன பண்ணுறாங்க, நிறைய இடங்களில் நடந்ததாக நானும் நண்பர்கள் மூலமாக ஒரு ஐந்தாறு நண்பர்கள் கூட எங்கிட்டே கூட சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த மாதிரி எந்த அனுபவமும் இல்லை, நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்டது. அப்புறம் தினமலரில் இந்த ம மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில் வந்த அந்த கேஸ் பேசுவோம் அதை பற்றி. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த உங்கள் ஓரணியில் தமிழ்நாடுன்னு அது என்ன பாலிசினா, கட்சிக்காரங்க ஒரு அஞ்சாறு பேர் வராங்க, அவங்க கூட ஒரு அரசு அதிகாரி வராரு, அதாவது நுகர்பொருள் வாணிப கழகத்தில் வேலை செய்கிறவர் அல்லது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் யாராவது ஒருத்தர் அவங்க கூட வராங்க. அவங்க ஒரு வீட்டுக்கு வராங்கன்னா அங்கே இருக்க பெண்மணிகள்கிட்ட நீங்கள் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா, எப்படி இருக்குது ஸ்கீம் எல்லாம் நல்லா இருக்கா என்ன, இந்த தகவல்லாம் கேட்டுட்டு உங்களோட ஆதார் அட்டை கொடுங்க, உங்கள் பையன் என்ன பண்ணுறான், பொண்ணு என்ன பண்ணுறான்றாங்க. அப்புறம் உங்கள் மொபைல் நம்பரை கொடுங்கன்றாங்க. மொபைல் நம்பரை கொடுத்த உடனே இவங்க போய் ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி வருது.
ம்
உடனே ஃபோன் பண்ணி நீங்கள் அந்த ஓடிபியை சொல்லுங்கன்றாங்க. அந்த ஓடிபியை சொன்னோன்னா நீங்கள் திமுகவில் உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னு. ஆக்சுவலாக அவங்க திமுகவில் உறுப்பினர் ஆகவே இல்லை. இவங்க வந்து அரசு அதிகாரியை அழைச்சிட்டு வந்து கட்சிக்காரங்க அரசோட நலத்திட்ட உதவிகள் உங்களுக்கு எப்படி ஒழுங்காக வந்து சேருதான்னு கேட்குறாங்க. மக்களுக்கு இந்த அனுபவம் புரியுது. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதனால் அதிகாரிகளை அழைச்சிட்டு வந்து கட்சிக்காரன் கேட்கும்போது அப்பயே சந்தேகம் வருது சில பேருக்கு.
ம்
அவங்க ஆதார்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்க. கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் நிறுத்திடுவோம், இந்த ஆயிரம் ரூபாய்லாம் நிறுத்திடுவோம்னு சொல்லும்போது சில பேர் வந்து பரவாயில்ல நிறுத்தினா நிறுத்திக்கொன்றாங்க. சில பேர் ஆதார் கொடுத்துட்றாங்க. ஆதார் டீட்டெயிலை கொடுக்காதவங்க கூட ஃபோன் நம்பர் கேட்கும்போது ஃபோன் நம்பர் தானேன்னு கொடுத்துட்றாங்க. ஃபோன் நம்பரை கொடுத்த ஆஃப் அன் ஹவரில் ஓடிபி வருது. ஓடிபியை சொன்னால் நீங்கள் திமுகவில் உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னு வருது.
ம்
ஆக்சுவலாக அவங்க உறுப்பினர் ஆகவே இல்லை. அந்த வீட்டில் வந்து ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போகிறது, உங்களில் ஒருவன் ஸ்டாலின் படம் போட்டு, அவங்க திமுக காரங்களே கிடையாது.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு போட்டு
ஓரணியில் தமிழ்நாடு. இப்போ இந்த விஷயம் மதுரை பெஞ்சுக்கு போயிருக்கு. அதில் சுருக்கமாக சொன்னால் இன்னைக்கு தினமலரில் வந்தது, திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மக்களிடம் ஆதார் உள்ளிட்ட விவரங்களை சேகரிக்க தடை கோரிய வழக்கில் ஓடிபி எண் விவரங்களை மக்களிடம் சேகரிக்கக்கூடாது என இடைக்கால தடை விதித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உறுப்பினர் சேர்க்கை தொடர அனுமதித்தது. ஆனால் ஹவவர் நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்தலாம், டிஜிட்டலாக பண்ணக்கூடாது, கையில் எழுதிட்டு போகலாம்.
ஆமாம்
நீங்கள் வந்து ஓடிபி கொடுக்கக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் சிவகங்கை மாவட்டம் அதிகாரி ராஜகுமார் தாக்கல் செய்த மனு, தமிழகத்தில் ஆளுங்கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை நடத்துகிறது. எங்கள் வீட்டிற்கு திமுகவினர் சிலர் வந்தனர். எங்கள் அனுமதி என்று வீட்டில் முதல்வர் படத்துடன் ஓரணியில் தமிழ்நாடு என அச்சிடப்பட்ட ஸ்டிக்கரை ஒட்டினர். குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு, புத்தக நகல் மற்றும் பிற அடையாள அட்டைகளை கேட்டனர். நீதிபதிகள் கேள்வி. இதை தர மறுத்த போது பெண்கள் மாதந்தோறும் அரசிடம் பெறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை நிறுத்தி விடுவதாக மிரட்டினர். மொபைல் போன் எண்களை கேட்டு வாங்குகின்றனர். எண் கொடுக்கப்பட்டதும் ஓரணியில் தமிழ்நாடு என தகவல் வருகிறது. தொடர்ந்து ஓடிபி வருகிறது. அதை தெரிவித்ததும் திமுகவில் உறுப்பினராக சேர்ந்ததாக தகவல் வருகிறது. அரசியல் பிரச்சாரத்திற்காக ஆதார் போன்ற தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்துவது தவறு. இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் இந்திய தனித்துவ அடையாள அட்டை யூடி யுஐடிஏஐ தலைமை செயல் அதிகாரி விசாரித்து திமுக பொதுச் செயலாளர் நடவடிக்கை தர வேண்டும் வேண்டும் இவ்வாறு அந்த மனுவில் சொல்லியிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் M M Subramaniam, A T Maria Cleet அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தபோது ஓடிபி எண்ணை வெளியில் பகிர வேண்டாம் என போலீசார் அறிவுறுப்பு செய்கின்றனர். இச்சூழலில் எதற்காக ஓபிஐ ஓடிபி கேட்கின்ற நீதிபதிகள் கேள்வி அனுப்பினர். இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் புகாருக்கு ஆதாரம் இல்லை, அரசியல் நாடகத்திற்காக இவ்வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு, ஓரணியில் தமிழ்நாடு பெயரில் உறுப்பினர் சேர்க்கை என்பது மக்களுக்கு ஓடிபி அனுப்ப இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. உறுப்பினர் சேர்க்கை நடத்த தடையில்லை. டிஜிட்டல் முறையில் தனிநபர் தகவல்கள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது என்பது குறித்து இந்திய தலைமை தேர்தல் கமிஷன், மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப செயலாளர், இந்திய தனித்துவ அடையாள ஆணைய தலைமை செயல் அதிகாரி, தலைமை தமிழக தலைமை செயலாளர் இரு வாரங்களில் பதில் மனு தாக்கல் செய்யணும் இவ்வாறு உத்தரவிட்டனர். இது வந்து தினமலர் நியூஸ் இன்னைக்கு.
ஆமாம்.
தெளிவாக இருக்குது. டேட்டாவை கம்ப்ளீட்டாக எடுக்கிறாங்கங்க, அது தகவல் வருது. அதாவது வந்து மாநில அரசு நலத்திட்டங்கள் உதவி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, அப்புறம் குறிப்பாக ஆயிரம் ரூபாய், அது தவிர அரசு திட்டங்களை பலனடையக்கூடிய அந்த பெனிஃபிஷரிஸோட டேட்டாவை ஆளும் கட்சி அந்த டேட்டாவை அவங்க எடுக்கிறாங்கன்றது தான் பரவலான குற்றச்சாட்டு.
ஆமாம். இல்லை ஒரு
அதுதான் இப்போ நீதிமன்றத்தில் வந்திருக்குது.
இல்லை ஒரே ஒரு கேள்வி சார். இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கையா இல்லை அரசுடைய ஏதாவது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்?
ஆ இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கை தான், அப்படிதான்.
அரசு அதிகாரி கூட போறது அப்படின்றது
அது வந்து அப்போதான் அதுக்கு நம்பகத்தன்மை வரும்னு போகிறாங்க. இவங்க போகக்கூடாது.
இல்லை, அது போகலாமா? அப்படி தப்பு இல்லையா?
கட்சிக்காரங்களும் அவங்களும் போகிறது வந்து நீ வெறும் பெனிஃபிட்ஸ்க்காக மட்டும் போறீன்னா கூட்டு போகிறதுல தப்பு இல்லை. இப்போ வாக்காளர் அடையாள அட்டை சரி பண்ணும்போது அரசு அதிகாரிகள் சில சமயத்தில் கூட இருப்பாங்க.
ம்
கட்சிக்காரங்க வரும்போது கூட நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னா, அல்லது அவங்க வீட்டுக்கு வராங்கன்னா, அல்லது வந்து புதுசாக இப்போ வந்து நீங்கள் வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அப்போ வந்து வீட்டுக்கு டோக்கன் கொடுக்க வராங்கன்னா கட்சிக்காரனும் வருவான், அரசு அதிகாரியும் லோக்கல்லேருந்து வருவாங்க, அது கூட பரவாயில்ல. ஆனால் இந்த ஓரணியில் தமிழகம் என்பது கட்சிக்கு ஆள் சேர்ப்பு வேலை தானே அது.
ம்
it's basically dmk ல மெம்பர்ஷிப் சேர்க்கறது, மெம்பர்ஷிப் டிரைவ். ரெண்டரை கோடி பேரை சேர்க்கணும்னு ஸ்டாலின் சொல்கிறார்.
ம்
அப்படி போகும்பொழுது நலத்திட்ட உதவிகளோட ப்ராக்ரஸை பற்றி கேட்கறதுக்கு கட்சிக்காரன் போகிறான். கட்சிக்காரன் மட்டும் போனால் பரவாயில்ல, கட்சிக்காரனோட அதிகாரி எதுக்கு போகிறான்? அதிகாரி போகும்போது நீங்கள் வந்து ஸ்கீமை பற்றி கேட்டால் கூட பரவாயில்லைங்க.
ம்
அதுக்கு பிறகு ஆதார் டீட்டெயில் உனக்கு எதுக்கு, நான் கொடுக்க மாட்டேன்னா இதுதான் அப்போ அவ்வளோ மோசமாக இருக்கு நிர்வாகம்.
இல்லை, அதிகாரிகளுக்கு வேறு வேலை இல்லையா? இது இந்த ஓரணியில் தமிழ்நாடுல போய் அவங்க உறுப்பினர் சேர்க்கைக்கு போறது அதிகாரிகளோட வேலை.
ஓரணியில் தமிழ்நாடுல அந்த டிரைவ்ல வந்து அரசு அதிகாரிகள் போறாங்கன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க.
ம்
இது பெட்டிஷனாவே போயிருக்குது. நீங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்டுக்கு போறான்னா நாளைக்கு தகவல் தப்பா இருந்ததுன்னா அந்த பெட்டிஷனர் வந்து ஜெயிலுக்கு போவான்.
ம்
ஆனா பத்தொன்பது அரசு வழக்கறிஞர் இது ஆதாரம் இல்லைன்ற வழக்கமான வார்த்தையை தான் அரசு வழக்கறிஞர் வழக்கமான பதிலை தான் அவர் சொல்றார்.
நாடகம், அரசியல் நாடகம் அப்படின்னு.
நிறைய ரிப்போர்ட்ஸ் அந்த மாதிரி வருதுங்க. அவங்க திமுக லோக்கல் dmk ஆளுங்களும் அரசு அதிகாரி ஒருத்தர் கூட வராரு, உங்கள் டீட்டெயிலை வாங்குறது, ஓடிபியை மொபைலை கொடுக்கறது, நம்பரை மொபைல் நம்பர் கொடுத்தோன்னா ஓடிபி வருது. ஓடிபியை சொன்னீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக போக போகுது இல்லையா?
ஆமாம்,
அவர் சொன்ன மாதிரி போலீஸ் என்ன சொல்கிறான், ஓடிபி எந்த காரணத்தை கொண்டு ஷேர் பண்ணாதீங்கன்றாங்க. நான் உறுப்பினரே ஆகலைங்க, நான் உன் கட்சியில் உறுப்பினர் ஆகிட்டேன்னு ஒரு கட்சி எப்படிங்க சொல்லுங்க? இது எந்த விதத்தில் அறிவு நேர்மையான காரியம் அது? நீ போய் கன்வின்ஸ் பண்ணி கட்சிக்காரனை சேரு, அது எவனும் கேட்க போறது இல்லை. அதனால தான் உறுப்பினர் சேர்க்கைக்கு தடை விதிக்கல. ஆனால் நீ ஓடிபி கொடுத்து சேர்க்கறது வந்து எட்டு மாசத்துக்கு முன்னால் என்ன கட்சியில் ரெண்டரை கோடி பேரை சேர்க்கணும்?
இது ஒரு புதுமையா இருக்கு சார் இந்த திட்டமே வந்து.
இந்த திட்டமே புதுமையாக இருக்குது. இது புதிய, இது வந்து ஒரு புதிய மோசடி. நீங்கள் வந்து டேட்டாவை குறி வைக்கிறீங்க. இப்போ நல்லா தெரியுது இல்லையா?
ம்
நான் சொன்ன மாதிரி டேட்டா இது எங்கேருந்து புரிஞ்சுக்கணும்னா Karthi, data is the new oil.
ம்
இப்போ ஒரு கோடி பலனாளிகள் இருக்காங்கல்ல, இந்த ஒரு கோடி பெண்கள் பலன் பெறக்கூடியவங்க இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்ல பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த டேட்டா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கா அல்லது dmk கிட்ட இருக்கா?
ம்
ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கண்டிப்பாக இருக்கும் ஆப்வியஸ்லி.
ஆமாம்.
அதில் எவ்வளவு தூரம் dmk க்கு போயிருக்கு, இது வரைக்கும் பிரீச் ஆன டேட்டா எவ்வளோ, அப்படி போயிருக்குன்னா அது சட்டப்படி குற்றம். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பெனிஃபிஷரிஸோட டேட்டா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட எப்படி போக முடியும்? அதை திரட்டுற வேலையை தான் நீங்கள் இன்னைக்கு செய்றீங்க. இது அந்த ஒரு கோடி பலனாளிகளை திரட்டுற வேலைங்க இது. இந்த கட்சியில் ஆளை சேர்க்கறது மட்டும் கிடையாது, அந்த மார்க் பண்ணிக்கிறாங்க அவங்க. அது ரொம்ப சயின்டிஃபிக்காக பண்ணுறாங்க அவங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட மாநில அரசின் நலத்திட்டங்களை அனுபவிக்கக்கூடிய பலனாளிகளுடைய புள்ளி விவரங்கள், that is the benefits, ஆங்கிலத்தில் சொன்னால் benefits of the state government's schemes, especially மகளிர் உரிமை திட்டம். அந்த டேட்டா கையில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு கோடி பேர்னு வச்சுக்கோங்க, பெரிய அமௌண்ட் அது. அதை ஒரு மா ஒரு தொகுதிக்கு வந்து பத்தாயிரம் பேர் அல்லது இருபதாயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்கள ஃபோக்கஸ்டாக கேன்வாஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குமா இல்லையா? அது ரொம்ப ஈஸி இல்லை அது.
ரொம்ப கண்டிப்பாக.
அப்போ இதுதானே டேட்டா பிரீச்ன்றது. இது சட்டப்படி குற்றம். இதை அவன் பண்றான் இவன் பண்றான்னு இவங்க சொல் இதை பிஜேபி நிறைய மாநிலங்களில் பண்ணியிருக்கான்.
ம்
இது பிஜேபி நிறைய மாநிலங்களில் பண்ணது. தேசிய அளவுலையுமே வந்து அவங்க வந்து ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் பண்ணியிருக்காங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் பண்ணியிருக்காங்க. மோடி கவர்மெண்ட்டோட பெனிஃபிட்ஸ், உதாரணத்துக்கு அந்த உஜ்வாலா ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, உஜ்வாலா ஸ்கீம்ஸில் யார் யார் பெனிஃபிஷரிஸ்ன்றது ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா, ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா பல இடங்களில் பிஜேபி கிட்ட இருக்குது.
ம்
அது வந்து சட்டப்படி எப்படி குற்றமோ அதே குற்றம் தான் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு நீ போய் ஆளை சேர்க்கறதும். இது வந்து வெறும் அவதூறின் அடிப்படையில் இப்படி ஒரு பெட்டிஷனை ஒருத்தன் ஹைகோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. நாளைக்கு அது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அவன் கோர்ட்டு ஜெயிலுக்கு போவான். இப்போ அந்த பெட்டிஷனர் சொன்னது உண்மை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அவன் எவிடன்ஸோட தான் சொல்கிறான். அவன் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, எனக்கு ஓடிபி வந்து எடுத்து காமிச்சா என்ன பண்ணுவே நீ?
இல்லை, பல இடங்கள்ல அவங்க நம்ம ஃபுட்டேஜே பார்க்க முடியுது. நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்களா, ஆ ஓகே இந்தாங்க ஓட்டிங்க, உங்களுக்கு ஒரு ஃபோனில் மெசேஜ் வரும், உங்களோட அந்த டீட்டெயில்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது.
ஆ அப்பட்டமான சட்ட விதிமுறை மீறலுங்க. இதை கேட்கறதுக்கு நாதி இல்லைங்க. கூட்டணி கட்சியெல்லாம் மறுபடியும் கொத்தடிமைகளை தான் பேச வேண்டியிருக்கு. இதை பிஜேபி பண்ணும்போது பொங்கி எழுந்த இடதுசாரிகளும் விசிகாவும் காங்கிரஸும் இப்பயும் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா இருக்காங்க. ரொம்ப கண்ணியமா சொல்றதுதான். இதெல்லாம் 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 எவ்வளவு கேடுகட்ட அமைதி. ஒரு பா ஒரு பெரிய துரோகம் நடக்கும்போது, ஒரு பெரிய சட்டவிரோத காரியம் நடக்கும்போதுங்க, அதை செய்யறவனை விட பாவி யாருன்னா அதை சகிச்சுக்கிட்டு கூட இருக்கிறவன், துணை போறவன்.
இல்லை, இது அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக அமையுன்றதுனால அது அமைதியா.
அவன் இன்னைக்கு திமுகவோட இருக்கிறதால உனக்கு பெனிஃபிட், நாளைக்கு நீ திமுக விட்டு பிரிஞ்சுனா உன் தலையில விடியும். அப்போ நீ திமுகவுடைய ஐக்கியம் ஆயிட்டியா? இது எவ்வளோ பெரிய தப்புங்க. இந்த காரியத்தை edappadi palanisamy சிஎம்மா இருந்து அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் திமுக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நேஷனல் மீடியாவில் இதை பேசி நெரேட்டிவை செட் பண்ணியிருப்பாங்க. இது மிகப்பெரிய காரியம். ஏடிஎம்கே இருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. இதை ஒரு தெரு கொண்டு போயிருக்கணும்ல இந்த பிரச்சனையை. எவ்வளோ பெரிய இஷ்யூ இது. இதனால தான் திமுக ஆளுங்கட்சியாகவும் அண்ணா திமுக எதிர்கட்சியாகவும் இருக்குது. இதை தான் நான் சொன்னேன். இது வந்து இன்னைக்கு எடப்பாடி பீரியடில் இந்த சம்பவம் அதிமுக இந்த மாதிரி வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஓடிபியை யூஸ் பண்ணுறாங்க. அதிமுகவில் ஓரணியில் தமிழ்நாடு அதிமுக நடத்தி இந்த மாதிரி பிரச்சனை வந்திருந்ததுன்னா, டேட்டாவை திருடுற வேலை வந்திருந்ததுன்னா திமுக தெரு தெருவாக இறங்கி சண்டை போட்டிருக்கும். அந்த களத்தில் இருக்க திமுககாரன்னு சண்டை போடுவான். ப்ளஸ் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஒன்றுமே இல்லையே, ஏடிஎம்கே கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லையே. பாவத்தில் கூட்டணி கட்சிகளும் தானே பங்கு பெறுறாங்க. மீடியா வழக்கம் போல் கண்டுக்கிறதே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவலங்க. இது சட்டவிரோத காரியம்.
இல்லை, ஃபோக்கஸ்
அது டேட்டா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் டேட்டாங்க. அதை எந்த அரசியல் கட்சியும் கையில் எடுக்க முடியாது. அந்த டேட்டாவை நீங்கள் கேப்சர் பண்ண பார்க்குறீங்க, இப்போ பண்ணிட்டீங்க.
இது இது ஃபியூச்சருக்கு எப்படி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்? இப்போ இப்போ இருக்கிற
அவங்க டார்கெட்டட் ஆடியன்ஸ் இல்லையா கார்த்தி? அந்த பெனிஃபிஷரிஸோட லிஸ்ட் உங்கள் கையில் இருக்கணும். ஏன்னா it's a mammoth scheme, it's a huge scheme. ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் ரூபான்றது ஒரு பெரிய ஸ்கீம். சி அது சரி தப்பு, ஃபினான்ஷியலாக அது வயபிளாக எத்தனை நாளைக்கு கொடுப்பானுங்க? அடுத்த வருஷம் ஆட்சி வந்தால் பாதி பேருக்கு மேலே வராதுன்றாங்க. பா பாம்பே கதை தான், மகாராஷ்டிரா கதை, கர்நாடகா கதை. அமௌண்ட்டை குறைப்பான், பெனிஃபிஷரிஸை குறைப்பான், எல்லா அட்டுழியத்தையும் பண்ணுவான். எலெக்ஷனுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறைய பெனிஃபிஷரிஸை சேர்ப்பாங்க. இப்போ வரப்போகுது செப்டம்பர்லேருந்து அப்ளை அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்குமா அது வந்து ஏமாத்துறதுக்கான இன்னொரு புதிய ரெக்கார்டை திமுக படைச்சிக்கிட்டு இருக்குது.
ம் ஆமாம்.
ஏன்னா ஒருத்தனை ஏமாத்தணும்னா முதல்ல அவன் ஆசையை தூண்டணும்ல, அதை கைவந்த கலையாக கடைபிடிக்கிறது திமுக தான். இருபத்தொன்னுல அந்த தேர்தல் அறிக்கையில் போட்டதுலேருந்து இப்போ அப்பா அப்ப அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் நீ கொடுக்க போகிற, உங்கள்கிட்ட ஏது துட்டு திவாலி உங்கள் கவர்மெண்ட் ஆல்ரெடி. இதை பேசிட்டோம், அது வேற சப்ஜெக்ட். இப்போ இந்த ஆல்ரெடி பெனிஃபிட்ஸ் பெனிஃபிஷரியாக இருக்கக்கூடிய முதல்ல இவங்க எல்லாருக்கும் நாங்கள் அப்புறம் தகுதி வாய்ந்தவங்கன்னு ரெண்டு கோடி பேர் ஒரு கோடி பேர். ஏன்னா இவங்க சொன்ன எல்லாருன்றது ரேஷன் கார்டை கணக்கை மட்டும் வச்சு பார்த்தோன்னா ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஆனால் அதை சரிபாதியாக குறைச்சி ஒரு கோடி பேர் கொடுத்தாங்க. இப்போ அந்த ஒரு கோடி பேர் டேட்டா தான் குறி வைக்கிறான். புரியுதா புரியல உங்களுக்கு? இந்த ஒரு கோடி பேர் டேட்டாக தான் இந்த கதை நடக்குது. அது அவங்களால மொத்தமாக செய்ய முடியுதா இல்லையான்னு தெரியாது. அட்டம்ப்ட் பண்ணுறாங்க, டேட்டாவை கை வைக்கிறாங்கங்க. சிம்பிளாக சொல்றதுன்னா மாநில அரசோட நலத்திட்டங்களில் பலனடையக்கூடிய பலனாளிகளோட புள்ளி விவரங்களை டேட்டாவை குறி வச்சு தான் இந்த டிரைவ் நடக்குது.
இல்லை இது
ஓடிபி நீ ஒருத்தன் வீட்டுக்கெல்லாம் சும்மா போய் அனுப்ப முடியாது ஒருத்தனுக்கு. அவனை வந்து ஓடிபி கொடுக்காதுன்னு போலீஸ் சொல்லுது, நீ ஓடிபி கேட்க அவனை கட்சியிலே உறுப்பினர் ஆகலன்றான்.
இல்லை நிறைய பேர் இப்போ வேற வழியே இல்லாமல் கொடுக்குறவங்களாம் இருப்பாங்க இல்லையா?
அவன் அப்ப என்னன்னு தெரியாம அதுக்கு அதிகாரி வந்து நிக்கிறாரு, அந்த டீட்டெயில கொடுக்கணும்.
இல்லை, பயத்தில் கொடுக்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
பயத்துல கொடுக்குறவன் தான் நிறைய பேரு.
கட்சிக்காரங்க திடீர்னு வந்திருக்க.
ஆமா, கட்சிக்காரன் வந்து நிக்கிறான், தெருவில் இருக்க கட்சிக்காரன் ஏரியால அவன் மூஞ்சியை பார்க்கணும், நாளைக்கு கூட அதிகாரி வரான். எதிர்க்கிறவங்க கூட என்ன பண்ணுவான், தைரியமா சரி பரவாயில்ல நீ திமுக எதிர்க்கிறேன் நான், ஆனா நீ வந்து கூட ஆயிரம் ரூபாய் நிறுத்திடுவேன் போது என்ன பண்றான்?
இல்லை சார், இது இல்லை இதுக்கு முன்னாடி இப்படி இந்த மாதிரியான இது நடக்காது.
இந்த மாதிரியான ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணலங்க. இது கோர்ட் வரைக்கும் போய் இப்ப சந்தி சிரிக்குது இல்ல,
இல்லை, உறுப்பினர் சேர்க்கைன்றது வாரத்தில் ஒரு நாள் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார வச்சு பண்ணுவாங்க.
அது பண்ணிட்டு போட்டுங்க. கோர்ட்டு கூட நீ உறுப்பினர் சேர்க்கையை தடுக்கலைங்க. நீ உன் கட்சியில உறுப்பினர் சேர்க்கறத சேர்த்துட்டு போ, அது ஒரு கட்சியோட அடிப்படை உரிமை.
ஆமாம்,
திமுக செய்யறதுக்கு இன்னைக்கு சக்தி இருக்குது, அதிகார பலம் இருக்குது, செய்யறாங்க.
ஆனால் நீ டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. டேட்டாவை கலெக்ட் பண்ற நீ நீ உறுப்பினர் சேர்க்கலங்க.
இல்லை இதுக்கே
உறுப்பினர் சேர்க்கைன்ற போர்வேல you're collecting data because data is the new oil. அது எலெக்ஷனுக்கு எட்டு மாதம் முன்னாடி டேட்டா கையில் இருக்குன்னா இப்போ இந்த குறிப்பிட்ட தொகுதியில் இத்தனை இத்தனை பேர் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, அந்த தகவல் அவங்ககிட்ட இருக்குது, ஆனால் இன்னொருத்தங்கிட்ட இல்லைன்னா இருக்கிறவனுக்கு தானே அட்வான்டேஜ். திமுக காரங்கிட்ட இருக்குது, அண்ணா திமுக காரங்கிட்ட இல்லை, சீமான் கிட்ட இல்லை, விஜய் கிட்ட இல்லை, மூணு பேர்கிட்ட இல்லை, ஒருத்தங்கிட்ட இருக்குது. லெவல் பிளேயிங் ஃபீல்டே கிடையாது. டேட்டாவை எவன் வச்சிருக்கானோ அவன் தான் இந்த உலகத்தை ஆள முடியுதோ இல்லையோ அவன் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். அதான் அரசு எந்திரத்தை பயன்படுத்தி அரசாங்கத்தோட டேட்டாவை ஆளுங்கட்சி எடுக்குது. இது எப்படி எந்த விதத்தில் நியாயம்? கோர்ட் ஸ்டே கொடுத்துருக்கும் போதே தெரியலையா இது தப்பான நடவடிக்கைன்னு?
ம் இல்லை
இப்போ அது இது வரைக்கும் எவ்வளோத்தை கலெக்ட் பண்ணானுங்க, அல்லது இப்போ இந்த ஸ்டேவை மதிப்பானுங்களா?
இல்லை இதுக்கு தூண்டுகோலா இருக்கிறதே தலைமையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எதனாலனா அவங்க வந்து உறுப்பினர் சேர்க்கை அந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உடனடியாக ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு, நீங்க அதை போலியான கணக்குகள்லாம் இது பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து பதவியிலிருந்து தூக்குவேன், அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து சொல்றாரு. அப்படின்னும் போது அவங்களுக்கே ஒரு ப்ரெஷர் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்களா?
ஆமாம், பின்ன என்ன உங்களுக்கு? ஏங்க ரெண்டரை கோடி பேர் ஒரு கட்சியில் நீ எப்படி சேர்ப்ப? ஹியூமன்லி இம்பாசிபிள், மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. எந்த கட்சியிலையும் ஒரு மா ரெண்டரை கோடி பேர் உறுப்பினர்லாம் இருக்க மாட்டான், சத்தியமாக வாய்ப்பே கிடையாது.
இருந்தாலுமே அதுல என்ன யூஸ் இருக்கு போகுது?
அது ரெண்டாவது. இது டேட்டாவை கலெக்ட் பண்ணுற வேலை, புள்ளி விவரங்களை தரவுகளை கலெக்ட் பண்ண. ஏன்னா தரவுகளை வச்சிருக்கவன் தான் இது வந்து இன்னைக்கு நாட்டை ஆள முடியும். ரெண்டு பேர்கிட்ட சண்டை வருது, தொழில் போட்டி எந்த துறையில் இருந்தாலும், அரசியலில் இருக்கலாம், தனிப்பட்ட வர்த்தகத்தில் இருக்கலாம், மீடியாவில் இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் வாழ்க்கையில் ரெண்டு தனி ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பிரிவினரிடையே மோதல், ஆணோ பெண்ணோ ரெண்டு பிரிவினரிடையே ஒரு சிக்கலோ பிரச்சனையோ மோதலோ வரும்போது யாருக்கு கூடுதல் வாய்ப்பு அட்வான்டேஜ்னா எவங்கிட்ட அது அந்த துறை சம்பந்தப்பட்ட டேட்டா எவங்கிட்ட இருக்கோ அவனுக்கு தான் அட்வான்டேஜ்.
ம் ஆமா.
சிம்பிளாக சொல்றதுன்னா இங்க அரசு எந்திரத்தை பயன்படுத்தி நீ டேட்டா எடுக்கிற
இல்லை நியர்பை எலெக்ஷன் இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லு. எட்டு மாசத்துக்கு முன்னால் இப்போ டேட்டா இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலில் ஒன் தேர்ட் ஆஃப் the தொகுதியில் எடுத்தான்னா கூட போதுங்க.
இல்லை இந்த வழக்கை பதிவு பண்ணது கூட ஒரு எதிர்கட்சியிலேருந்து கிடையாது, அதாவது பொதுநல ஆ பப்ளிக் தான் போட்டிருக்காரு.
யாரோ பப்ளிக் போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்கு. எதிர்கட்சி லட்சணம் அந்த லெவல்ல இருக்குது. ஏடிஎம்கேவோ பிஜேபியோ பாமகவோ எதிர்கட்சியா இருக்க தகுதியே இல்லாதவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எதிர்கட்சிகள். இன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருந்தனா இந்த விஷயத்தை கண்டந்துண்டமா கீழ்ச்சிருப்பாங்க, எப்பயோ கொண்டு போயிட்டு இருப்பான், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருப்பான். சார் அந்த தெரு தெருவா இறங்கி போராட்டம் நடத்திருப்பாங்க. அந்த டிரைவ் வரும்போது அங்கே படுத்து தடுப்பான், அடித்தடி ஆவாங்க, தனிப்பட்ட முறையில் கைகலப்பாகும். செய்யணும், அப்படிதான் செய்யணும் நீங்க. ஏன்னா இது ஒரு சட்ட விதிமுறை இல்லை. ஒருத்தன் டேட்டாவை நீ எப்படிங்க கலெக்ட் பண்ணுவ? டேட்டா ப்ரைவசின்றது ரொம்ப முக்கியமானதுங்க. தனி மனித உன்னோட உரிமையை விட ஏன் ப்ரைவசி முக்கியமானது? நீ போய் அப்படிலாம் ஒருத்தங்கிட்ட கேட்கவே முடியாது. அப்போ இவ்வளோ தெரிஞ்சும் ஒரு கட்சி செய்யுதுன்னா எந்த துணிச்சல் அவங்க செய்கிறாங்க? நான் தான் சொல்றேனேங்க, one third of the constituency அவங்ககிட்ட இந்த டேட்டா டேட்டா இருந்தால் கூட அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். இரநூத்தி முப்பத்தி நாலு ஒன் தேர்டு எண்பது சீட்னு வச்சுக்கோங்க, எழுபத்தஞ்சு சீட் வச்சுக்கோங்களேன், மூவேழு இருபத்தொன்று மூவஞ்சு பதினஞ்சு, கரெக்டாக இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தஞ்சு செவன்ட்டி ஃபைவ் கான்ஸ்டுவன்சியில் பக்கா டேட்டா திமுக கிட்ட இருக்குன்னா திமுகவோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது.
இந்த இந்த மாதிரியான தாட்ஸ் எங்கேருந்து வருது சார்?
இது நல்ல கேள்வி. <laughs> நல்ல கேள்வி கார்த்தி. இது வரைக்கும் பண்ணாமல் Stalin is more dangerous than கலைஞர்னு எச் ராஜா சொன்னார்ல. உண்மையிலே உழைக்கிறாங்க, யோசிக்கிறாங்க. ஆனால் இயற்கைன்னு ஒன்று இருக்குங்க.
புதுசு புதுசு சார், புதுசு புதுசா ஒன்று யோசிக்கிறாங்க, புதுசு புதுசா யோசிக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து சட்டவிரோதமான காரியங்க. புதுசு புதுசாக சட்டவிரோதமான காரியங்கள் கூட நான் கேட்குறேன். இதை பிஜேபியோ ஏடிஎம்கேயோ பண்ணியிருந்தா கூட இருக்கிற இடதுசாரிகளும் காங்கிரஸும் விசிகவும் வானம் வரைக்கும் குதிச்சிருப்பானுங்கல்ல. இப்போ பொத்திக்கின்னு உட்காந்துருக்காங்க, எதுவுமே நடக்காத மாதிரி பொத்திக்கின்னு உட்காந்துருக்காங்க. நாளைக்கு உங்கள் தலையில் விடிய போகுதுங்க இது. நீங்கள் ஒன்றும் நிரந்தரமாக அவன் கூட்டாளி கிடையாது. கூட்டணி மாறும்போது நீங்கள் மொத்தமாக காலி.
அவங்களுக்கு என்ன,
இப்போ வாங்குற ரெண்டு சீட்டு வாங்க மாட்டான். அவங்களுக்கு என்னங்க இல்லை நஷ்டம்? ஜெயிக்கிறது ரெண்டு, ஜெயிக்கிறது ரெண்டு, அது இல்லை ரெண்டுத்துக்கும் சைபருக்கு என்ன வித்தியாசம்?
அதுதான் அவங்க வெளியே வர போறாங்க, அவ்வளவுதான்.
திமுகவோட தொங்கு சதையாக மாறி போன இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஒரு லாபமும் கிடையாது. பேசுறது தான் பெரிய பேச்சு. இந்த பாவத்தெல்லாம் நீங்கள் துணை போறீங்கல்ல. இதை பிஜேபி செய்துன்னு எத்தனை இடங்கள்ல அவங்க லெஃப்ட் பேசியிருக்காங்க தெரியுமா? மற்ற மாநிலங்களில் அவங்க சார்பான பத்திரிகைகள், அவங்க சார்பான ஊடகங்களில் தனிநபர்களாகட்டும் அந்த இயக்கங்களாகட்டும் எவ்வளோ எழுதியிருக்காங்க, எவ்வளோ பேசியிருக்காங்க தெரியுமா? மக்களை educate பண்ணியிருக்காங்க. ஓ, பிஜேபி இவ்வளோ தப்பெல்லாம் பண்ணுறான்னா, டேட்டாவை திருடுறானான்னு, அரசாங்க டேட்டாவை பிஜேபி திருடுறான் வாக்கு வங்கிக்காக, மோடி பாவம் பண்ணுறாருன்னு பேசுனாங்க. இன்னைக்கு அதானே இங்கே நடக்குது.
நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருக்கோம், மிஸ்டு கால்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு வந்து எல்லாருமே வந்து அகைன்ஸ்டா இருந்தாங்க.
ஆமாம்,
மிஸ்டு கால் கொடுத்து நீ அது கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டது, மிஸ்டு கால் க கட்சி அப்படின்னு க கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் அது எவ்வளோ பெரிய ஸ்கேம், அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசினாங்க.
எல்லாரும் பேசணும்ல. இன்னைக்கு மிஸ்டு காலை தாண்டி ஓடிபி, அவனாவது மிஸ்டு கால் கொடுத்தா நீ எடு, எடுக்காம போ. இங்கே வந்து நான் அரசாங்க அதிகாரியே போய் அவன் தனிநபர் கட்சி கேட்டான் கேட்டான் நீ நீ வந்து என்ன பண்ற, நீ கொடுக்கலன்னா உன் நலத்திட்ட உதவியை நிறுத்துவேன்னு மக்களை அச்சுறுத்தி அரசு எந்திரத்தை பயன்படுத்தி நீ மக்களை அச்சுறுத்துற.
அவனாவது கேட்டான், மிஸ்டு கால் பண்ணுங்கன்னு கேட்டான்.
ஓடிபி கொடுத்து நீ சேருன்னா எவ்வளோ பெரிய பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் அது,
இல்லை சார், நீங்கள் அரசியல் க கடந்த நாற்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு வர்றீங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி எல்லாருமே நலத்திட்ட உதவிகள் கொடுத்தா மக்கள் இயல்பாக ஓட்டு போடுவாங்க. அந்த அந்த தேவையை உணர்ந்து அவங்க வேணும் வேணாம்னு முடிவு எடுப்பாங்க. அப்படின்றத தாண்டி இதெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க, இது நீங்கள் பண்ணி தான் ஆகணும்.
மிரட்டல் இது. நீ வந்து பலனாளிகளோட டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுறதும் அவனை ஓடிபி அனுப்பி அவன் கட்சியில் சேர்க்கறதும் மிரட்டல். நீ எனக்கு கொடு தான் ஓப்பனாக சொல்கிறான்ல, மேலே நிறுத்திடுவேன்றான்ல. யார் விட்டு பணத்தை எடுத்து நீ கொடுக்குற, நீ நிறுத்துறதுக்கு உன் கட்சி பணத்தையா கொடுக்குற? மக்கள் பணம் தானே இது. இதை செய்கிற தைரியம் உனக்கு எங்க? சரி, அவன் தைரியமாக செய்கிறான், அரசு எந்திரம் துணை போகுது. இதை தடுக்க வேண்டிய எதிர்கட்சிங்களுக்கு துப்பு கட்டு போச்சு இல்லைங்க, தகுதி இல்லாமல் போச்சு இல்லை. இதை தனிநபர்கள் பேசி என்னங்க பிரயோஜனம்? யாரோ தனிநபர் ரெண்டு பேர் கோர்ட்டுக்கு போகிறான், நீங்களும் நானும் தனிநபர்கள் உட்காந்து பேசுகிறோம். இதை இயக்கமாக எடுத்துட்டு போய் குறுக்கப்படுத்து தடுக்க வேண்டியது யாரு? எதிர்கட்சிகள் தானே. உன் வேலை தானே இது. உன் சுயநலத்துக்காகவாது நீ செய்யணும் இல்லை, உனக்கு மொத்தமாகவே போக போகுது. எது மேலேயோ மழை பெஞ்ச எதுவோ எப்படியோ இருக்குன்ற மாதிரி தானே நீ இருக்க. அதிமுகவையும் பாஜகவையும் நான் கேட்குறேன், பாமகவையும் இதை பெரிய அளவில் கொண்டு போகணும்ல, பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சேர்ந்து. இதுதானே முக்கியம். நாளைக்கு ஆட்சியில் வந்தால் அதிகாரத்தில் பங்கு இருக்குமா இருக்காதா? திருப்பரங்குன்ற மலை யாருது? இதுதானே உனக்கு பிரச்சனை.
இன்றைக்கி எவ்வளோ லட்டு மாதிரி இஷ்யூஸை திமுக அவங்க கையில் கொடுக்குது, தாம்பாள தட்டில் வச்சு கொடுக்குது. அதை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களால் முடியலையே. அப்புறம் நீங்கள் எங்கேருந்து திமுக தோக்கடிக்கிறது? இந்த திமுக தோக்கடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அது விஸ்வரூபம் எடுத்துருச்சு. அரசேந்திரம் கையில் இருக்குது. ஆன்டி பிஜேபி ஃபீலிங் தமிழ்நாட்டில் அச்சாணியாக இருக்குது. அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன் இந்த பாவத்தெல்லாம் பார்த்துட்டு இடதுசாரிகளும் மற்ற பிரச்சனைகளுக்கு பொங்கி எழுகிற இடதுசாரிகளும் காங்கிரஸும் விசிகாவும் எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது ரெண்டு நாலு பேருக்கும் சேர்ந்து.
சரி,
ஒருத்தருமே வாய் திறக்கல, கீழே வரல. எப்படி திறப்பாங்க? திமுக இதை செய்யறதால லாபம் நமக்குன்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு திமுக கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியில் தூக்கி அடிக்கப்படும் பொழுது உங்களுக்கு எதிராக திரும்போது இப்போ உன்கிட்ட இருக்க அரை பர்சன்ட் கால் பர்சன்ட் ஓட்டும் உனக்கு வராது. உனக்கு என்ன அதை பற்றி கவலை? தனிப்பட்ட முறையில் தலைவர்களுக்கு வர வேண்டியது வந்துடுது. எலெக்ஷன்னா பாஞ்சு கோடி பத்து கோடி வந்துடுது. ஜெயிக்கிறது ரெண்டு சீட்டு. ரெண்டு இருந்தால் என்ன, சைபராக இருந்தா என்ன? ரெண்டுக்கும் சைபருக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது.
இது எந்த வகையிலுமே இதை வந்து தடுக்க
ஏற்றுக்க முடியாதுங்க. இது ரொம்ப பாவங்க. இது உண்மையிலே பாவம். இது பஞ்சமாக பாதகம். இது இது நவீன, இதை எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து நவீன முறையில் மேற்கொள்ளப்படுகிற ஜனநாயக படுகொலைகள். இது டேட்டாவை எவன் கேப்சர் பண்ணுறானோ அவன் தான் உலகத்தை ஆள முடியும். ரெண்டு தனிநபர்களுக்கிடையே நடக்கிற சின்ன சின்ன சண்டையிலேருந்து, ரெண்டு நாடுகளுக்கிடையே நடக்கிற சண்டையிலேருந்து, ஒரு நாட்டுக்குள்ளே நடக்கிற தேர்தல்லேருந்து டேட்டாவை வச்சுருக்கவனுக்கு இருக்க அட்வான்டேஜ் டேட்டா இல்லாதவனுக்கு கிடையாது. அதுவும் அவங்கக்கிட்ட மாநில அரசு இருக்குது, ஊடகங்கள் தொண்ணூறு சதவீதம் மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குது, எதிர்கட்சிகள் டோட்டல் கொலாப்ஸு. இதுக்கு நடுப்புற இந்த மாதிரி வந்து இவங்களை வாழ வைக்கிற தெய்வமாக மோடி இருக்காருங்க. இதுக்கு நடுப்புற இது எல்லாத்துக்கும் ஈக்குவலாக டேட்டாவும் கையில் இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அதான் நான் சொல்கிறேன், இப்போ இந்த பல நாளிகளோட டேட்டாவில் கார்த்தி மறுபடியும் சொல்கிறேன், மூணில் ஒரு பங்கு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் மூணில் ஒரு பங்குனா எழுபத்தஞ்சு சீட்டு. ஈவன் செவன்ட்டி ஃபைவ் சீட்ஸில் அவங்கக்கிட்ட டேட்டா பர்ஃபெக்ட் டேட்டா பக்கா டேட்டா இருந்ததுன்னா எழுபத்தஞ்சு சீட்டு அவங்க அடிப்பாங்க.
ம் இல்லை சார், இப்போது பொதுவாக இடைத்தேர்தல்கள்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நிலை இப்போ இருக்குது. அந்த இடைத்தேர்தல் ஃபார்முலானே ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு.
ஆமாங்க,
திருமங்கலம் ஃபார்முலா, இந்த ஃபார்முலா, ஆர்கே நகர் ஃபார்முலா அப்படின்னு ஒன்று.
ஸ்ரீரங்கம் ஃபார்முலா, எல்லா ஃபார்முலா. ஆமாம் ஆமாம்,
இப்போ இது புதுசாக ஓடிபி ஃபார்முலான்னு ஒன்று.
இது ஓடிபி ஃபார்முலா, சரியான வார்த்தை. அதுவாது தேர்தல் நேரத்தில் மட்டும் நடக்கும், கடைசி பத்து நாள் நடக்கும், கடைசி அஞ்சு நாள் நடக்கும் காசு கொடுக்கறது.
ம்
இல்லை இடைத்தேர்தல்னா செந்தில் பாலாஜி புண்ணியத்தில் பட்டி ஃபார்முலா, அது லேட்டஸ்ட்டு.
அது புதுசு, லேட்டஸ்ட் அது.
இது வந்து இயர்லாங்கு, எட்டு மாதம், எட்டு ஒம்பது மாதம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம் ஓடிபி ஃபார்முலா.
ம்
இது மக்களை ஒரு விதமாக மந்தையாக மாற்றுறது, மிரட்டுறது, ஒரு விதமான அச்சத்தை உருவாக்குறது. ஏங்க இதை வந்து எதிர்க்கு மறுபடியும் சொல்கிறேங்க, இதை எதிர்த்து களத்துக்கு வந்து தெருவில் இறங்கி சண்டை செஞ்சு போராடி ஏடிஎம்கேவும் பிஜேபியும் மக்கள் மன்றத்தை கொண்டு போயிருந்தாங்கன்னா அது அரசாங்கம் நடுங்குங்க. தனிநபர்கள் பேசினா அரசு நடுங்காது. ஒரு ஏடிஎம்கே வரான் களத்துக்குன்னா பயப்படுவோம்ல கவர்மெண்ட்டு. கோர்ட்டுக்குள்ள நீங்கள் போக வேண்டியிருக்கு. நீங்கள் தெருவில் இறங்கி இல்லை அதை சண்டை போட்டிருக்கணும். பல இடங்களில் நீங்கள் பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா அதை அதை எடுக்க விடாத அளவுக்கு பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போயிருக்கணும். இப்போ கோர்ட் ஆர்டர் எந்த அளவுக்கு இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. எவ்வளோ டேட்டா இது வரைக்கும் ப்ரீச் ஆயிருக்குன்னு நமக்கு தெரியாது. அது ஜட்ஜு சொல்கிறாருல, இது வரைக்கும் எடுத்த எடுத்தது என்ன. அதில் நீங்கள் இன்னொன்று பாருங்கள், பல கட்சிகள், திமுக மட்டும் சொல்லலை, கிட்டத்தட்ட எல்லா கட்சியுமே வந்து இன்னைக்கு கன்சல்டன்ட்ஸ்னு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அவங்க எல்லாருமே பிரைவேட் கம்பெனிஸ். இப்போ அந்த பிரைவேட் கம்பெனிஸ்க்கு இந்த டேட்டா போகுது, என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. அவன் ஃபாரினுக்கு விற்கிறான், அதையும் ஜட்ஜி சொல்றாரு. தனியாருக்கு வேலை செய்யக்கூடிய அரசு கட்சி, அரசியல் கட்சிகளுக்கு வேலை செய்யக்கூடிய தனியார் ஆலோசனை நிறுவனங்கள், பிரைவேட் கன்சல்டன்ட்ஸ், பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ், இந்த எலெக்ஷனில் dmk பண்ணுவான், போன எலெக்ஷனில் ஏடிஎம்கே பண்ணியிருப்பான், அவங்ககிட்ட இது போகுது. அவன் அவன் மட்டும் வச்சுக்க மாட்டான், அவன் ஃபாரினுக்கு விற்பான். இதை சட்டப்படியும் இது குற்றம் இல்லை, பிரீச் ஆஃப் டேட்டா பிரைவசி. இது இது ஒரு தற்காலிக ரிலீஃபு, நிரந்தரமாக இது இருக்கான்னு தெரியல. ஏன்னா இவன் வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணி வந்து உறுப்பினர் சேர்க்கலாம், ஆனால் ஓடிபி வாங்கக்கூடாதுன்றாங்க. இது வரைக்கும் கலெக்ட் பண்ணது எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கீங்க? மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இது. இப்பொழுதாவது எதிர்கட்சிகள் விழித்து கொள்ள வேண்டும் என கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனையை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும், எலெக்ஷன் கமிஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும் இது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, நன்றி.